வீட்டில் போர்வெல் அமைப்பதற்கு ஏற்ற இடம் அப்படின்னா வடகிழக்கு திசை ஈசானியத்தில் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை ஏன் சொன்னாங்க? ஸோ இந்த வடகிழக்கு ஈசானியத்தில் எந்த இடத்துல அமைக்கணும், எந்த இடத்துல அமைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த வடக்கு திசை அப்படின்றது பொதுவாக நீருக்குன்னு உண்டான ஒரு திசை, கிழக்கு திசை அப்படின்றது நெருப்புக்குன்னு உண்டான திசை. இந்த நீர் அப்படின்ற ஒரு ஆற்றலானது இந்த நெருப்பு அப்படின்ற ஆற்றலால் செயலிழக்கப்படுது, கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சூரியன் அப்படின்றது நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில், சந்திரன் அப்படின்றது நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் சந்திரன் அப்படின்ற அந்த இணைவில் இந்த சந்திரன் அப்படின்றது செயலிழக்கும். அதைத்தான் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ இந்த இடத்துல நெருப்பு அப்படின்ற ஆற்றலால் நீர் அப்படின்றது செயலிழக்கணும் அப்படின்றதுக்காக தான், கட்டுப்படணும் அப்படின்றதுக்காக தான் கிழக்கை ஒட்டிய வடக்கு திசையில், அதாவது இந்த வடக்கு திசையை மொத்த நீளத்தை 3 சம பாகங்களாக பிரிங்க. இதில் கிழக்கை ஒட்டிய முதல் பாகத்தில் நீங்கள் போர்வெல் அப்படின்றத அமைக்கலாம். ஸோ எக்காரணம் கொண்டோ வடகிழக்கு திசை தானே அப்படின்றதுக்காக வீட்டுக்கு உட்பகுதியில் இந்த வடகிழக்கில் போர்வெல் அப்படின்றத அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சா அதோடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர் அப்படின்ற ஆற்றலால் நெருப்பு அப்படின்ற ஆற்றல் செயலிழந்துடும். அப்போ இந்த நெருப்பு அப்படின்றது யாரை சொல்லணும்னா குடும்ப தலைவரை சொல்கிறது. ஸோ அப்போ அந்த வீட்டில் குடும்ப தலைவருடைய ஆளுமை அப்படின்றது செயலற்று போகும். ஸோ இதோடைய முழு விளக்கத்தை நம்ம ASTRO Aadhiran YouTube சேனலில் வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற அந்த தம்ப்லைனை செக் பண்ணி பாருங்கள். இதற்கான முழு விளக்கத்தையும், இந்த வடக்கு ஏன் நீருக்கான திசையானது, கிழக்கு ஏன் நெருப்புக்கான திசையானதுன்ற முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க.